திடீர் உடல்நலக்குறைவு அந்த மிக முக்கியமான Cinema நடிகருக்கு ஏற்பட்ட பெரும் சோகம். ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மீளாத துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. சினிமாவால் பலருக்கும் பெருமை கிடைக்கலாம். ஆனால் சில பேரால் தான் சினிமாவுக்கே பெருமைன்னு சொல்ல முடியும். அப்படி தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் மிகவும் சீக்கிரமே பெருமை சேர்த்த நடிகரில் ஒருத்தர் Jeyaram. அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சாதாரணமாக ஆரம்பிக்கல. இவர் ஒரு கேரளாவில் தான் பிறந்திருக்காரு. இவர் பிறந்ததுக்கு பிறகு இவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரியும் படிப்பையும் தொடர்ந்திருக்காரு. அப்படி காலேஜில் படிக்கும்போது தான் இவருக்குள்ள மிமிக்ரி திறமை இருக்கிறது இவருக்கே தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு கல்லூரியில் சில நிகழ்ச்சியில் மிமிக்ரி பண்ணியிருக்காரு. அப்போது அவருடைய நண்பர்கள் பார்த்துட்டு நீ கண்டிப்பாக பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வருவேன்னு அவரை உற்சாகப்படுத்த அவரும் அதன் பிறகு திரையுலகில் மிமிக்ரி கலைஞராக என்ட்ரி கொடுத்துருக்காரு. Jeyaram அதன் பிறகு நிறைய படங்களுக்கு மிமிக்ரி பண்ணியிருக்காரு. அப்போதான் அவருக்கு 1988 பத்மராஜன் இயக்கத்தில் வெளியான அபரன் அப்படிங்கிற படத்தில் நடிகராக நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. முதன் முதல்ல அந்த மலையாள படத்தில் தான் நடிகராக அறிமுகமானார். இந்த படத்தில் ஜெயராமுக்கு ஒரே நேரத்தில் கதாநாயகன் மற்றும் எதிரின்னு டபுள் ஆக்ஷனில் அசத்தியிருக்காரு. விமர்சன ரீதியாக இந்த படம் ஏகப்பட்ட பாராட்டுகளை பெற்றிருக்கு. அதன் பிறகு அடுத்த படத்தில் இவர் நடிகை பார்வதி கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் தான் பார்வதிக்கு இவங்களுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே திருமணமும் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு காளிதாஸ் மற்றும் மாளவிகான்னு ரெண்டு பிள்ளைகளும் இருக்காங்க. இதில் காளிதாஸ் இப்போ தமிழ் சினிமாவுடைய இளம் நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்டு சில படங்கள் நடிச்சிருக்காரு. அதன் பிறகு இவர் 1996ஆம் ஆண்டு நடித்த தூவல் கொட்டாரம் படத்துக்காக சிறந்த நடிகருக்கான கேரள விருதையும் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு மலையாளத்தில் நிறைய படங்களில் பிஸியாக இருந்த ஜெயராமுக்கு தமிழில் கோகுலம் அப்படிங்கிற படத்தின் மூலமாக நடிகராக நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதன் பிறகு தமிழ் மலையாளம்னு தொடர்ந்து ரெண்டு மொழியிலையும் பிஸியான ஒரு நடிகராக நடிச்சிருக்காரு. இவர் ஹீரோவாகவும் மிக முக்கியமான கதாபாத்திரங்களையும் தமிழில் 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. அதில் அவருடைய பேர் சொல்கிற அளவுக்கு தமிழில் துப்பாக்கி, உத்தம வில்லன், பஞ்சதந்திரம், பொன்னியின் செல்வன், தென்னாலி உள்ளிட்ட பல சூப்பர் ஹிட் படங்கள் அவருக்கு இன்னமும் அவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நகைச்சுவையாகவும் சரி, சீரியஸாகவும் சரி, எந்தவித கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் பட்டையை கிளப்பக்கூடிய மிக முக்கியமான திறமை Jeyaram கிட்ட இருக்கு. அதிலும் குறிப்பாக மோகன்லால், மம்பூட்டி, கமல்ஹாசன், rajinikanth, விஜய்னு எல்லா முக்கியமான நட்சத்திரமும் சேர்ந்து Jeyaram நடிச்சிருக்காரு. Jeyaram ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பின்னணி பாடகராகவும் சில பாடல்கள் பாடியிருக்காரு. அதோட மிமிக்ரி கலைஞராகவும் நிறையாவே படங்களுக்கு மிமிக்ரி பண்ணியிருக்காரு. அதோட சென்ட்டுதாள வாத்தியக்காரராகவும் சில படங்களில் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி தனக்குள்ள பல திறமைகளை ஒழிச்சுக்கிட்டு அதன் பிறகு வெளிப்படுத்தி சினிமாவுக்கே பெருமை சேர்த்த மிக முக்கியமான நடிகர் Jeyaram. வயசு இப்போ 60 தாண்டிடுச்சு. இருந்துமே இன்னமும் நிறைய படங்களை கமிட் ஆகி தொடர்ந்து நடிச்சிட்டும் இருக்காரு Jeyaram. அப்படியாப்பட்ட Jeyaram இப்போ கூட மலையாளத்திலும் சரி தமிழ்லையும் சரி மொத்தமாக ஒரு 5 படங்களை கமிட் ஆகி தொடர்ந்து நடிச்சிட்டும் இருக்காரு. இப்படி நடிச்சிட்டு இருக்க ஜெயராமுக்கு திடீர்னு நேற்று தினம் உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. அவருக்கு பயங்கரமா மூச்சு விட முடியாம நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. அதோட திடீர்னு மயக்கமும் அடைஞ்சிருக்காரு. அதன் பிறகு அவர் கொண்டு வரப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டப்போ அவருடைய நுரையீரல் பகுதியில முழுவதுமே சேதம் அடைஞ்சிருக்கு. அதாவது நோய் கிருமினால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் நுரையீரல் செயலிழந்து போனதன் காரணமாக தான் அவருக்கு மூச்சு விட முடியாம திடீர் நெஞ்சு வலிலாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதோட அவருக்கு இப்போ மிக மிக முக்கியமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அடுத்த 48 மணி நேரத்துக்கு எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ நாங்கள் கொடுக்குற சிகிச்சைகள் எல்லாமே பலன் அளிச்சா அவரை காப்பாற்றிடலாம், இல்லைனா காப்பாற்றுவதே கடினம் தான் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிச்சிருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.